நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
பழனியில் வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து பதாகை ஏந்தி இஸ்லாமியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி நகரம் மற்றும் வட்டார ஜமாத்தாரர்கள் மற்றும் ஜமா அத்துல் உலாமா சபை மற்றும் இஸ்லாமியர்கள் மத்திய அரசு சமீபத்தில் வக்பு சட்டத்தில் திருத்தம் செய்தது. அதற்கு இஸ்லாமியர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பெரிய பள்ளிவாசல் வளாகத்தில் இருந்து பதாகை ஏந்தி ஊர்வலமாக மத்திய அரசை கண்டித்து கோஷம் எழுப்பி வந்தடைந்தனர். மேலும் ரயில்வே பீட்டர் ரோடு அருகே இஸ்லாமியர்கள் பங்கேற்ற கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பள்ளிவாசல் ஜமாத் தலைவர் தலைமை வகித்தார். பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளை சேர்ந்தவர்களும் பங்கேற்றனர். சட்டசபையில் தீர்மானம் கொண்டு வந்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவித்தும், அதற்கு ஆதரவு அளித்த அதிமுக உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் நன்றி தெரிவித்தனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திண்டுக்கல் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சச்சிதானந்தம், திமுக நகர செயலாளர் வேலுமணி, நகர்மன்ற உறுப்பினர் உமா மகேஸ்வரி மற்றும் திமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மேற்கு வங்கத்தைப் போல தமிழகத்திலும் வக்பு சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது என கோஷம் எழுப்பினர். இதில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் இஸ்லாமியர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். 24 News tamil செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் ஆஷிக் அலி.